الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. நாங்கள் 2 வாரங்களாக சூரத்துல் புரூஜ் சூராவை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சென்ற வாரம் சூரத்துல் புரூஜ் செல்லக்கூடிய அழகிய வரலாறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்ற அந்த வரலாறை நாங்கள் பார்த்தோம். குர்ஆன் கதைகளை அழகாகவும் பல படிப்பினைகளை பொதிந்ததாகவும் அல் குர்ஆன் எவ்வாறு கூறுகின்றதோ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் படிப்பினைகளை பொதிந்த ஒரு கதையாக அந்த உண்மை சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் அதை பார்த்தோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா ஃபிர்அவுன் அதுபோன்று நம்ரூத் போன்றவர்களுடைய அந்த வரலாறை எவ்வாறு கூறியிருக்கின்றதோ அதே மாதிரி அந்த அரசன் அவன் எவ்வாறு ஒரு கொடுங்கோலனாக தன்னை ஒரு ரப்பாக அந்த சமூகத்துக்கு காட்டிக்கொண்டு சூனியத்தை வைத்து அதே போன்று அவனுடைய அதிகாரத்தை வைத்து அந்த சமூகத்தை அவன் எவ்வாறு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தான். அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா அவனுடைய அந்த தௌஹீதை எவ்வாறு அந்த சமூகத்திலே அல்லாஹு தாலா கொண்டு வந்தான். அதன் பின்னால் அவனுடைய முஃமினான அந்த அடியார்கள் அவர்கள் ஈமானிலே எவ்வாறு நிலைத்திருந்தார்கள், அந்த ஈமானின் காரணமாக அவர்கள் எவ்வாறு கொடுமை செய்யப்பட்டு அந்த நெருப்பிலே போட்டு எரிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்த்தோம்.
எனவே அல்லாஹு தாலா இந்த வரலாறை கூறிவிட்டு இந்த சமூகங்கள் அவர்கள் இந்த அல்லாஹுக்கு எதிராக எவ்வாறு செயற்படுகின்றார்கள் என்பதை கூறிவிட்டு அல்லாஹு தாலா நாங்கள் எங்களுடைய மனதிலே தோன்றுகின்ற ஒரு கேள்விக்கு பதிலாக அல்லாஹு தாலா பின்னால் வருகின்ற அந்த ஆயத்துக்களிலே பேசுகின்றான். நாங்கள் பார்க்கிறோம், இவ்வளவு அநியாயம் நடக்கின்றது, முஃமின்களுக்கு இவ்வளவு சோதனைகள் துன்பங்கள் வருகின்றன, ஆனாலும் அல்லாஹு தாலா அந்த அநியாயக்காரர்களை அல்லாஹு தாலா ஏன் தண்டிப்பதில்லை என்கின்ற அந்த கேள்விக்கு பதிலாக அல்லாஹு தாலா எங்களுக்கு குறிப்பிடுகின்றான். இந்த உலகம் என்பது ஒரு சோதனை களம். அந்த சோதனையிலே யாரெல்லாம் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள்தான் அந்த சொர்க்கத்துக்கு சொந்தமானவர்கள். தாலிகல் ஃபௌசுல் கபீர், அதுதான் மிகவும் பெரிய வெற்றி. அவர்களுக்கு அந்த நதிகள் ஓடக்கூடிய அந்த சுவர்க்கம் இருக்கின்றது, அதுதான் பெரிய வெற்றி என்று அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே அந்த பெரிய வெற்றியை அடைகின்ற நாங்கள் எவ்வாறு பொறுமையோடும் அந்த சோதனைகளை பொறுத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்படியான சோதனைகளை வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா தண்டிக்க நினைத்தால் அது அவனுக்கு சாத்தியமானது, அவன் இலகுவாக தண்டிப்பான் என்பதை அல்லாஹு தாலா கூறுகின்றான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹுடைய அந்த பிடி இருக்கின்றதே அது மிகவும் கடுமையானது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். அப்ப அல்லாஹ் தாலா இந்த சம்பவத்தெல்லாம் கூறிவிட்டு இப்படி முஃமின்களை போட்டு அவர்கள் எரித்தார்கள், எரித்து அவர்களை அவர்கள் தண்டித்து கொலை செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை தண்டிக்க நினைத்தால் அல்லாஹு தாலா அதை செய்து விடுவான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத் இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். அப்ப அல்லாஹ்வுடைய பிடி வந்து மிகவும் கடுமையானது. அல்லாஹ்வுடைய அதிகாரம் எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் தாலா அடுத்த வசனத்திலே கூறுகிறான். இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். அல்லாஹு தாலா அவன்தான் எல்லாத்தையும் ஆரம்பித்தான், எல்லாத்தையும் இல்லாமல் இருந்து அல்லாஹு தாலா கொண்டு வந்து உலகத்தை கொண்டு வந்தவன் அல்லாஹ். இந்த படைப்பினங்களை அல்லாஹு தாலா இல்லாமல் இருந்து படைத்து இந்த படைப்பினங்களை கொண்டு வந்தவன் அல்லாஹ். இதை எல்லாமே தன்னுடைய அதிகாரத்திலே வைத்திருக்கக்கூடியவன் அல்லாஹ். இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத், அவன் தான் மீட்டெடுக்கக்கூடியவன். இந்த உலகத்துல மனுஷன் வந்து எல்லாத்தையும் செய்துவிட்டு திருப்பி அவன் செல்ல வேண்டிய இடம் வந்து அது அல்லாஹ்விடமா இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அந்த சந்திதானத்திலே அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றான். அவன் எல்லோரையும் என்ன செய்கின்றான், திருப்பி மறுபடியும் மீட்டு எடுக்கின்றான். அந்த நேரத்திலே அவர்களுக்குரிய கூலிகள் தண்டனைகள் அங்கு வழங்கப்படும் என்பதை அல்லாஹு தாலா சுருக்கமாக குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய பிடி வந்து மிகவும் கடுமையானது. அவன்தான் இந்த எல்லாத்தையுமே ஆரம்பித்து படைத்தவன். மறுபடியும் அவனிடத்திலே மீண்டு செல்லக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பலில்லதீன கஃபரு ஃபீ தக்தீப், ஆனாலும் இந்த பலில்லதீன கஃபரு, யாரெல்லாம் நிராகரித்து இருக்கின்றார்களோ, ஃபீ தக்தீப், அவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அவருடைய பொய்ப்பித்தல் என்ற அந்த விடயத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருக்கின்றார்கள். அது எந்த சமூகமாக இருந்தாலும், அது எந்த சமூகத்திலே எப்படியான கூட்டம், எப்படியான மதங்களை கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பண்பு என்ன? தக்தீப், பொய்ப்பிக்கக்கூடியது. இது பொய் என்று அவர்கள் அடித்து கூறுவார்கள். யாரெல்லாம் ஈமான் கொள்கின்றார்களோ அவர்களை சோதிக்கின்றார்கள், அவர்களை தண்டிக்கின்றார்கள், அவர்களை எதிர்த்து நிற்கின்றார்கள். அவருடைய ஈமானை ஒரு குற்றமாக, ஒரு குறையாக அவர்கள் பார்க்கின்றார்கள் என்பதுதான் இவர்களுடைய ஒரு பொதுவான பண்பு என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இன்னல்லதீன கஃபரு பலில்லதீன கஃபரு ஃபீ தக்தீப், இந்த நிராகரித்தவர்கள் வந்து அந்த பொய்ப்பித்தல் என்ற அந்த விடயத்திலே அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அழகாக இஸ்லாம் எல்லா ஊர்களிலும் எல்லா நாடுகளிலும் முஸ்லிம்கள் அழகாக இஸ்லாத்தை பின்பற்றுகின்றார்கள். அல்லாஹுடைய அந்த தக்பீர் வந்து 5 நேரம் ஒலிக்கப்படுகின்றது. அதே போன்று முஸ்லிம்கள், அதிகமான முஸ்லிம்கள் இஸ்லாத்தை அழகாக பின்பற்றுகின்றார்கள். இஸ்லாம் ஒரு அழகான மார்க்கம் என்று அவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய போதனைகள் அவர்களுடைய காதுகளுக்கு எட்டுகின்றன. ஆனாலும் பலில்லதீன கஃபரு ஃபீ தக்தீப், அந்த நிராகரிப்பாளர்கள் வந்து அந்த பொய்ப்பித்தல் என்ற விடயத்திலே அவர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அப்ப அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன்ல கூறக்கூடிய விடயங்கள் வந்து முன்னைய சமூகத்திலே நடந்து முடிந்த விடயங்கள் அல்ல. எல்லா சமூகத்திலும் ஒவ்வொரு சமூகத்தை எடுத்து பார்த்தாலும், ஒவ்வொரு நாடை எடுத்து பார்த்தாலும், ஒவ்வொரு காலகட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அவர்களுடைய அந்த ஒற்றுமையான ஒரு விடயம் என்ன? அந்த ஈமானை பொய்ப்பிக்கக்கூடிய பண்பு அது அவர்களிடத்திலே இருக்கின்றது. நாங்கள் இன்று எடுத்து பார்த்தாலும் இஸ்லாத்தை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள், பொய்ப்பிப்பது மாத்திரமல்ல, முஃமின்களை தண்டிப்பது, முஃமின்களை இஸ்லாத்தை ஒரு குறையாக பார்ப்பது, இஸ்லாத்தை ஒரு வழிகேடான கொள்கை அல்லது ஒரு பயங்கரவாதம் அல்லது ஒரு பயங்கரவாதம் அல்லது ஒரு என்ன அந்தவாதி என்ன பயங்கரவாதம் அல்லது அந்த மூல தர்மவாதம், அப்படியான ஒரு பயங்கரமான ஒரு அந்த சமூகத்துக்கே ஒரு அடிப்படைவாதம், அந்த சமூகத்துக்கே ஒரு அழிவை கொண்டு வரக்கூடிய ஒரு சித்தாந்தமாக, ஒரு கொள்கையாக இஸ்லாத்தை அவர்கள் சித்தரித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆன் கூறுகின்ற விடயங்கள் வந்து இன்றைக்கு நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் தான் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே எப்போதோ கூறி வைத்திருக்கின்றான். வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத். அப்ப காபிர்கள் எல்லாம் பொய்ப்பத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருக்கின்றார்கள். வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத், அல்லாஹு தாலா அவர்களுக்கு பின்னால் இருந்து அல்லாஹு தாலா சூழ்ந்திருக்கின்றான். அவர்களுக்கு பின்னால் அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் சூழ்ந்திருக்கின்றது. அல்லாஹுடைய பிடி வந்து அல்லாஹ் நினைத்த நொடியில் அல்லாஹ் தாலா அவர்களை அழிக்கக்கூடிய அதிகாரத்தையும் பலத்தையும் கொண்டவனாக இருக்கின்றான். வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத், அவர்களுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா சூழ்ந்திருக்கின்றான். இப்ப அல்லாஹ்வுடைய அதிகாரம் வந்து நாங்க எதை இந்த உலகத்திலே நாங்கள் எங்களுக்கு முடியும், எங்களுடைய அதிகாரம் எங்களுடைய பலம் என்று நாங்கள் நினைத்து செய்து கொண்டிருக்கின்றோமோ, அல்லாஹு தாலா எங்களை தண்டிக்க நினைத்தால் அல்லாஹ்வுடைய அதிகாரம் வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத், அல்லாஹு தாலா எங்களுக்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் சூழ்ந்திருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பல் ஹுவ குர்ஆனுன் மஜீத் ஃபீ லவ்ஹின் மஹ்ஃபூத். வல்லாஹு இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத் வ ஹுவல் கஃபூருல் வதூத். அப்ப அல்லாஹ் தஆலா இரண்டு விதமாக கூறுகின்றான். அல்லாஹ் தஆலா அவனுடைய அதிகாரத்தை, அல்லாஹ்வுடைய தண்டனை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பயப்படுத்தி கூறுகின்றான். அதே நேரத்தில் ஒரு மனுஷன் வந்து அல்லாஹுவை பயந்து தன்னுடைய குற்றத்தை ஏற்று அல்லாஹ்விடத்திலே மீண்டு வருவதற்கும் அல்லாஹ் தாலா அந்த ஒரு வழியையும் அல்லாஹ் தாலா திறந்து வைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் தாலா அந்த கடுமையான தண்டனைகளை அந்த செய்த அந்த காபிர்களுக்கு கூட அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகின்றான்? சும்மலம் யதூபு, அவர்கள் பின்பு அவர்கள் தௌபா செய்யாவிட்டால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத், அல்லாஹ் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி வந்து மிகவும் கடுமையானது. இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத், அவன்தான் எதையும் ஆரம்பித்தான், அவன்தான் திருப்பி அவனிடத்திலே நாங்கள் செல்ல இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா ஒரு எச்சரிக்கையாக கூறிவிட்டு வஹுவல் கஃபூருல் வதூத், அல்லாஹ் தாலா மன்னிக்க கூடியவன், அவன் இரக்கமுடையவன் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப அல்லாஹ் வந்து ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்து கொண்டு இருக்கக்கூடியவன், அப்ப நான் செய்கின்ற பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடையாது, அல்லாஹ் தாலா என்னை தண்டித்து நான் ஒரு நாசத்திலே நான் விழுந்து விட்டேன், திருப்பி எனக்கு அல்லாஹ்விடத்திலே மீள்வதற்கு எனக்கு வழி இல்லை என்று நினைக்கின்றவனுக்கு அல்லாஹ் தாலா கூறுகின்றான் வஹுவல் கஃபூருல் வதூத், அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவன், அவன் இரக்கமானவன். அப்ப அல்லாஹு தாலா எங்களுடைய பாவத்தை மன்னித்து அதை மறைத்து விட்டு அல்லாஹு தாலா எங்களோடு நட்பாக இருக்கின்றான். அப்ப நாங்கள் எவ்வளவு பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் தௌபா செய்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மீள்கிற நேரத்திலே அல்லாஹு தாலா எங்களை மன்னித்து எங்களோடு இரக்கமாக இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். துல் அர்ஷில் மஜீத், அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? துல் அர்ஷில் மஜீத், அந்த கீர்த்தி மிக்க அந்த அர்ஷுக்கு சொந்தக்காரனாக இருக்கின்றான். அல்லாஹுடைய படைப்பினங்கள்ல வந்து மிகவும் பிரமாண்டமான படைப்பு வந்து அர்ஷாக இருக்கின்றது. உதாரணமாக சொல்வார்கள், இந்த வானம் பூமி எல்லாம் மிகவும் பிரமாண்டமானது, பூமி வந்து மிகவும் பிரமாண்டமானது. நாங்க இந்த உலகம் எவ்வளவு பிரமாண்டமானதுன்னு எங்களுக்கு விளங்குது. அப்ப இந்த பூமியை விட அடுத்த கிரகங்கள், உதாரணமா சூரியனை எடுத்து பார்த்தான்னு சொன்னா சூரியன் வந்து பூமியை விட எத்தனையோ மடங்கு, பூமி வந்து ஒரு புள்ளி மாதிரி இருக்கும் சூரியன்ல வைத்து பார்க்கிற நேரத்துல. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து இந்த ஏழாவது வானத்துக்கு கீழே இருக்குது. இந்த ஏழு வானங்களையும் சுருட்டி வந்து அல்லாஹுடைய குருசி, அதுல வைத்தேன்னு சொன்னால் அது ஒரு வட்டமா இருக்குமா. அதே மாதிரி இந்த அல்லாஹ்வுடைய குருசி, அதே மாதிரி 7 வானங்கள் எல்லாத்தையும் சுருட்டி வந்து அல்லாஹ்வுடைய அரிசியில வைத்தேன்னு சொன்னால் ஒரு வட்டம் மாதிரி இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு பிரமாண்டமானதுதான் அல்லாஹ்வுடைய அரிசாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா தனக்கு அரிசை வந்து தனக்கு அல்லாஹு தாலா ஒரு சொந்தமானதாக கூறுகின்ற அந்த அல்லாஹ் அந்த அரிசி வந்து மிகவும் பிரமாண்டமான படைப்பாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய அவ்வளவு பிரமாண்டமான ஒரு படைப்பு தான் அரசாக இருக்கின்றது. துல் அர்ஷில் மஜீத், அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? அந்த கீர்த்தி மிக்க அரசுக்கு சொந்தக்காரன். ஃபஆலுன் லிமா யுரீத், தான் நாடியதை செய்யக்கூடியவன். ஃபஆலுன், தான் நாடியதை செய்யக்கூடிய அதிகாரமுடைய பலமுடையவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அப்ப இந்த காபிர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய அதிகாரம் என்று நினைத்து, தங்களால் செய்ய முடியும் என்று நினைத்து அவர்கள் செய்த அந்த கொடுமை அல்லாஹ் தாலா கூறிவிட்டு தன்னுடைய அதிகாரத்தை பற்றி கூறுகின்றான். அல்லாஹ் தாலா நினைத்திருந்தால் அவர்களை ஒரு நொடியில் அழித்திருக்கலாம். ஆனாலும் அல்லாஹ் வந்து சில படிப்பினைகளுக்காக அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே ஒரு சோதனைக்காக அவர்களை விட்டு வைத்திருக்கின்றான் என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா இந்த சூறாவின் கடைசியிலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றான். அதற்கு பின்னால் அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு சில விடயங்களை ஞாபகப்படுத்துகின்றான். ஹல் அதாக ஹதீசுல் ஜுனூத், இந்த படைகளுடைய செய்தி உங்களுக்கு வந்ததா நபியே, இந்த படைகளுடைய செய்தி உங்களுக்கு வந்ததா? ஃபிர்அவுன வ சமூத், ஃபிர்அவுனுடைய அதே மாதிரி சமூத் கூட்டத்தினுடைய செய்தி உங்களுக்கு வந்ததா என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். பலில்லதீன கஃபரு ஃபீ தக்தீப், ஆனாலும் இந்த காபிர்கள் வந்து அவர்கள் பொய்யிலே அவர்கள் நிரந்தரமாக இருக்கின்றார்கள். வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத், அல்லாஹு தாலா அவர்களுக்கு பின்னால் சூழ இருக்கின்றான். பல் ஹுவ குர்ஆனுன் மஜீத், இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது அது பல் ஹுவ குர்ஆனுன் மஜீத். அப்ப இவர்கள் பொய்ப்பிக்க கூடியது வந்து அது மிகவும் கீர்த்தி மிக்க ஒரு கண்ணியமாக குர்ஆனாக இருக்கின்றது. ஃபீ லௌஹின் மஹ்ஃபூத், அது லௌஹ் மஹ்ஃபூதிலே இருக்கின்றது, பாதுகாக்கப்பட்ட ஏடாகிய அதிலே அல் குர்ஆன் இருக்குது. அப்ப அல்லாஹ் தாலா வந்து இந்த உலகத்துல நடந்த விடயங்கள், நடக்க இருக்கின்ற விடயங்கள் எல்லாத்தையும் பதிந்து வைத்திருக்கின்றது வந்து எங்க? லௌஹல் மஹ்ஃபூத். லௌஹல் மஹ்ஃபூத் என்று சொல்லக்கூடிய அந்த ஏடுல அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால கலம், அவனுடைய கலமுக்கு அல்லாஹு தாலா குறிப்பிட்டான், உக்துப், அப்ப எழுது என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். நான் எதை எழுதுவதன் கேட்ட நேரத்திலே நடக்க இருக்கின்ற எல்லா விடயங்களையும் எழுது என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். எனவே அந்த கலம் வந்து இந்த உலகத்துல நடக்க இருக்கின்ற, நடக்க இருக்கின்ற எல்லா விடயங்களையும் அந்த லௌஹ் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய அல் குர்ஆனும் வந்து எங்க இருக்குது? அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூழ்ல எழுதப்பட்டிருக்கு. அல் குர்ஆன் அதே போன்று இதற்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்கள் எல்லாம் வந்து எங்க எழுதப்பட்டிருக்கின்றது? லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் வந்து அல்லாஹு தாலா அந்த அல் குர்ஆனை பாதுகாப்பதாக அல்லாஹு தாலா எங்களுக்கு வாக்கு தந்திருக்கின்றான். இந்த உலகத்தில் அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி லவ்ஹுல் மஹ்ஃபூதிலும் அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆனை தான் இவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே குறிப்பிடுகின்றான். எனவே சுருக்கமாக பார்த்தால் இந்த சூரத்துல் புரூஜ் வந்து எங்களுக்கு அழகிய தகவல்களை குறிப்பிடுகின்றன. அல்லாஹுடைய அதிகாரத்தை, அல்லாஹுடைய அந்த அவமத்தை குறிப்பிடக்கூடிய சூறாவாக இருக்கின்றது. முஃமின்கள் வந்து அவர்களுக்கு சோதனை வரும். அந்த சோதனை வந்து அவர்களுடைய அந்தஸ்து உயர்த்தக்கூடியதாக சுவர்க்கத்திலே அவர்களுக்கு பல அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா வழங்குவதற்காகத்தான் இந்த சோதனைகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். இந்த காபிர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது, அல்லாஹுடைய பிடி இருக்கின்றது. யாரெல்லாம் முஃமின்களை சோதித்து அநியாயம் செய்தார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக செயற்பட்டார்களோ, அவர்கள் தௌபா செய்து வருகின்ற நேரத்திலே அல்லாஹுடைய வாயல் அவர்களுக்கு திறக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவலை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி அல்லாஹுடைய அதிகாரம் எப்படிப்பட்டது, அதே மாதிரி அல்லாஹுடைய அந்த இரக்க சுபாவம், அதே மாதிரி மன்னிப்பு அது எவ்வளவு விசாலமானது என்கின்ற விடயங்களை அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி அல் குர்ஆன் இந்த விடயங்களை கூறி கொண்டிருக்கக்கூடிய அந்த அல் குர்ஆன் வந்து மிகவும் கண்ணியமானது. அதை அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்ற விடயத்தை இந்த சூரா குறிப்பிடுகின்றது. எனவே அல் குர்ஆனை படித்து அதன்படி செயற்படுவதற்கு அல்லாஹு தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.